தெரியுமா அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரையும் ஒன்றிணையனும்னா பழனிசாமி என்கிற தீய மனிதர் துரோக சிந்தனை உள்ள பதவி விற்படித்த பணத்தை விற்படித்த அந்த பழனிசாமி என்கிற மனிதர் திருந்துகிறவரை அவர் இதை செய்ய விட மாட்டார் தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து திருத்த போகிற காலம் விரைவில் வரும் மக்களுக்கு வேதனையான ஆட்சி தான் மூன்று ஆண்டுகள் இதை தவிர இந்த ஆட்சியோட சாதனையே மக்களை ஏமாற்றுவதோ மக்களுக்கு துரோகம் செய்வது தான் அதனால இந்த ஆட்சி இருபத்தி ஆறுல பெரிய வீழ்ச்சி அடை என்பது உறுதி அதுதான் சொல்கிறேன் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு படத்தை கொடுத்து மக்களை விலைக்கு வாங்கிடலான்னு முயற்சி செய்கிறாங்க இவங்க வந்து இந்த ஆட்சி இந்த இருபத்தி ஆறில் சுய உறுதியாக வீழ்த்தப்படும் அதாவது பொதுவாக ஒரு பத்திரிக்கையாளர் என்கிற முறையில் எனக்கு திரு சவுக்கு சங்கர் தெரிந்தவர் தான் பட் அவர் பேசினதெல்லாம் இவன் நான் எடுத்தலாம் கேள்விப்பட்டேன் இன்றைக்கி தான் அந்த வீடியோவை எனக்கு அனுப்ப சொல்லி பார்த்துட்டு வந்தேன் அவருடைய பேசிய கருத்துக்கள் அவர் காவல்துறையை பற்றி யாரை பற்றி அவர் பேசுகிற கருத்துக்களில் எனக்கு உடன்பாடு கிடையாது அதற்காக சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதும் நான் அதை வந்து நான் ஒன்றும் எதிர்க்கலை அதே நேரத்தில் சில தகவல்கள் வருது சாலையில் அவர் தவறாக நடத்தப்பட்டிருக்கார் அவரை அடிக்கப்பட்டிருக்காருங்கிற தகவல்கள்லாம் இது போன்ற தகவல்கள் உண்மையிலேயே வருத்தமளிக்கிறது அது போன்ற ஒரு எந்த ஒரு சிறைவாசியையும் அது போன்ற எதுவும் கொடுமைகள் நடந்திருந்தால் அது கண்டிக்கத்தக்கது அது சவுக்கு சங்கர் வந்து எடப்பாடிக்கு ஆதரவாக மாறி இருக்கார்ல அதனால் ஒரு சவுக்கு சங்கர் வந்து எடப்பாடிங்கிற ஒரு ஒரு துரோக சிந்தனை உள்ளவரை தவறான மனிதரை ஆதரிக்கிறதுனால தான் அவர் இவரது கஷ்டங்களுக்கு ஆளாகிறாருன்னு நான் நினைக்கிறேன் திமுக வந்தாலே மின்வெட்டு வந்துடும் எல்லாருக்கும் தெரியும் அவங்க திமுக வந்தாலே திமுகவின் அராஜகம் பட்டி தொட்டி எல்லாம் பரவிடும் தெரியும் ஏற்கனவே அவங்க ஆட்சி மின்வெட்டு காரணத்தாலேயே மின் வெட்டினாலேயே ஆட்சி பறிபோனதெல்லாம் அவங்க அப்பா காலத்து ஆட்சியெலாம் இருந்தாலும் இவங்க திருந்தவே மாட்டாங்க எந்த முன்னேற்பாடு நடவடிக்கையும் இல்லாமல் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது இது பழனிசாமிங்கிற தீய சக்திக்கு எதிராக மக்கள் வாக்களித்த காரணத்தினால் பேய்க்கு பதிலாக பிசாசம் கொண்டு வந்த கதையாக இந்த ஆட்சி நடக்குதுன்னு மக்கள் தமிழ்நாடு முழுவதும் வருத்தப்படுகிறார்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கணுங்கிறது தான் எல்லோருடைய விருப்பமும் அவர்கள் மக்களை ஏமாற்றி வெற்றி பெற்று விடலாம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் உறுதியாக இருபத்தி ஆறு தேர்தலில் அவர்களை திமுகவை நாங்கள் வீழ்த்துவோம் அதாங்க ஸ்டாம்ப் டியூட்டி அதை நேற்று தானே பண்ணியிருக்காங்க அது தவறு அது வந்து ஏற்கனவே பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையில் அது அந்த பிரமலை கல்லர் முன்னேற்றத்திற்காக உருவாக்கப்பட்ட பள்ளிகள் அதை போய் கல்வித்துறையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அந்த சமுதாய மக்கள் எல்லாம் அதுக்காக போராடுறாங்க நாங்கள்லாம் அதை கண்டித்து தான் இருக்கோம் எல்லா விதத்துலேயும் இந்த ஆட்சி எல்லாருக்கும் அது மாணவர்கள்லேருந்து விவசாயிகள் அனைத்து தரப்பு மக்களுக்கு எதிரான ஆட்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கோம் வந்து கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்